நம்ம தமிழ் சமூகம் பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல முதுமக்கள் தாலி அப்படின்ற ஒரு விஷயத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. நான் நிக்கக்கூடிய இந்த இடத்துல எத்தனை முதுமக்கள் தாலி இருக்கு அப்படின்றத உங்களுக்கு காட்டுறேன். இங்க ஒரு முதுமக்கள் தாலி இருக்கு. இது வந்து அந்த பானையோட அந்த அந்த பானையோட அந்த ஒரு எச்சம் வந்து இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா முழுமையா இருக்குது பாருங்க. பானை வந்து முழுமையா இருக்குதுங்களா? இது முழுமையா இருக்கு. இந்த இருக்கு, இதோட வாய்ப்பகுதி மேல இருக்குது. இது மண்ணுக்குள்ள புதைந்து இருக்கு. இதே மாதிரி இன்னும் நிறைய பானைகள் வந்து இந்த இடத்துல இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா இங்க தெரியுதுங்களா? இந்த தெரியுது பாருங்க பானை. இது வந்து பானையோட அந்த உள்புறம். இது ஒரு பானை, இந்த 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 இருக்கு, இது ஒரு பானை. இதே மாதிரி இன்னொரு பானை இங்கே வந்து புதைந்த நிலையில இருக்குது பாருங்க. இங்க ஒரு பானை தெரியுதுங்களா? இதோட அந்த எச்சம் தெரியுதுங்களா? பானையோட எச்சம். இதே மாதிரி அந்த பக்கமும் ஒரு பானை வந்து இருக்குது. அது வந்து கருப்பு சிவப்பு பானை ஓடு. இது இப்ப அதுல நம்ம பார்க்கும்போதே தெரியுது. இந்த இருக்குங்களா, ஒரு பானை இருக்குதுங்களா, புதைந்த நிலையில இருக்குது. இந்த இது வந்து கருப்பு சிவப்பு பானை ஓடு பயன்படுத்தியிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய தென் திருவண்ணாமலை அப்படின்ற அந்த ஊருக்கு பின்னாடி ஒரு இடத்துல தாங்க இருக்குது. இங்க வெறும் பானைகள் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சமூகம் பயன்படுத்தின ஒரு மிகப்பெரிய இரும்பு உருக்காலையும் இருக்குது. இதுதான் எங்களோட ஒரு சின்ன பங்கு. இதை வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னா அது உங்களால மட்டும்தான் முடியும். ஏன்னா இப்படி ஒரு இடம் இருக்கு, இந்த இடத்த அகழாய்வு பண்ணா இன்னும் ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்த பழமையை நாம காப்பாத்தி கொண்டு போகலாம். அதனால தயவு செஞ்சு முடிந்த அளவு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. முழு காணொலி பார்க்கணும்னா நமது யூடியூப் பக்கத்துல இருக்கு, மறக்காம போய் பாருங்க.